அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன். இன்றைக்கி அத்தியாயம் மூணாவது ஆலு இம்ரான் அத்தியாயத்தை நான் ஓத போகிறேன். இன்ஷா அல்லாஹ் கேட்டு நன்மையை அதிக அதிகமாக பெற்றுக்கொள்ளுங்க. ஸ்டார்ட் பண்ணிடலாம். அத்தியாயம் மூணு ஆலு இம்ரான் வசனம் பதினொன்று. இவர்களின் நிலை செயல் யாவும் ஃபிரௌனை சார்ந்தவர்கள் இன்னும் அவர்களுக்கு முன் இருந்தவர்கள் நிலை போன்று இருக்கின்றது. அவர்கள் நம் வசனங்களை பொய்யாக்கினார்கள். ஆதலால் அல்லாஹு அவர்களுடைய பாவங்களின் காரணமாக அவர்களை பிடித்து கொண்டான். இன்னும் அல்லாஹு தண்டிப்பதில் மிக கடுமையானவன். வசனம் பனிரெண்டு. இவ்வேதத்தை நிராகரிக்கின்றார்களே அத்தகையோருக்கு நபியே நீர் கூறுவீராக, நீங்கள் விசுவாசிகளால் வெற்றி கொள்ளப்படுவீர்கள். மறுமையில் நரகத்தின்பாலும் நீங்கள் எழுப்பி ஒன்று திரட்டப்படுவீர்கள். இன்னும் தங்குமிடமான அது மிகவும் கெட்டதாகும். வசனம் பதிமூணு. பத்ரு யுத்த களத்தில் சந்தித்த இரு சேனைகளின் திட்டமாக உங்களுக்கோர் அத்தாட்சி இருந்தது. அதில் ஒன்று அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்யும் சேனையாக, மற்றொன்று அல்லாஹுவை நிராகரித்து நிராகரிக்கக்கூடியதுமான சேனையுமாகும். நிராகரிப்போர் தம்மை விட முஸ்லிம்களான அவர்களை இரு மடங்காக தங்கள் கண்களால் நேரடியாக கண்டனர். அல்லாஹுவோ தான் நாடியவர்களை தன் உதவியை கொண்டு பலப்படுத்துகிறான். பார்வைகள் உடையோருக்கு நிச்சயமாக இதில் ஒரு நல்ல படிப்பினை இருக்கின்றது. வசனம் பதினாலு. பெண்கள், ஆண் மக்கள், பொன் வெள்ளிகளினால் சேர்த்து வைக்கப்பட்ட பெருங்குவியல்கள், அடையாளமா அடையாளமிடப்பட்ட குதிரைகள், ஆடு மாடு ஒட்டகம் முதலிய கால்நடைகள், வேளாண்மை ஆகிய மனதுக்கு ஆசையூட்டப்பட்டவர் ஆசையூட்டப்பட்டவற்றை நேசிப்பது மனிதர்களுக்கு அழகாக்கப்பட்டுள்ளது. இவை யாவும் நிலையற்ற இவ்வுலக வாழ்க்கையின் அற்ப இன்பங்களே. அல்லாஹுவோ அவனிடத்தில் நிலையான அழகிய திரும்பி செல்லுமிடம் உண்டு. வசனம் பதினைந்து. நபியே, மனிதர்களிடம் நீர் கூறுவீராக, இவற்றை விட மேலானதொன்றை நான் உங்களுக்கு அறிவிக்கவா? அல்லாஹுக்கு பயந்து நடக்கின்றார்களே அத்தகையவர்களுக்கு அவர்களின் இறைவனிடத்தில் சுவனப்பதிகள் உண்டு. அவற்றில் சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். சுவனப்பதிகள் உண்டு, அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவற்றில் அவர்கள் நிரந்தரமாக தங்கி இருப்பவர்கள். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், நூறு வருஷம் இல்லை, நிரந்தரமாக அங்கேயே தான் நம்ம தங்கி இருப்போம். அதை சொல்கிறான் அல்லாஹ். அங்கு அவர்களுக்கு பரிசுத்தமான மனைவியரும் இவைகளன்றி மகத்தான அல்லாஹ்விடமிருந்து பொருத்தமும் உண்டு.
மேலும் அல்லாஹு தன் அடியார்களை பார்க்கிறவன். சொர்க்கத்துலேயும் அல்லாஹ் நமக்கு தூய துணைவர்களையும் தூய ம ஆண்களுக்கு தூய மனைவிகளையும் அல்லாஹ் கொடுப்பான் சொர்க்கத்தில். அங்கேயே நம்ம குடும்பமாக நம்மளோட நம்ம குடும்பம் நல்லது செஞ்சால் நம்ம குடும்பமே அங்கே நமக்கு இம்மையில் எப்படி இருக்கோமோ அதே மாதிரி சொர்க்கத்துலேயும் அல்லாஹ் நம்மளை ஒன்று சேர்த்து வைப்பான். ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன். அந்த பாக்கியம் அல்லாஹ் நமக்கு உலக மக்கள் அனைவருக்கும் கொடுக்கணும். அல்லாஹை பற்றி அதிக அதிகமாக தெரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ் மிக இரக்கமுடையவன், மிக அன்பாளன். அம்மாவை விட அல்லாஹ் தான் நமக்கு ரொம்ப பல மடங்கு இல்லை, நூறு மடங்கு கோடி மடங்கு அன்பாக இருப்பான். அதனால தான் நம்ம என்ன கேட்டாலும் நமக்குன்னு உள்ள நம்ம அல்லாஹை பற்றி மறந்தாலும் நமக்கு தேவையானதை அவன் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பான். வசனம் பதினாறு. இத்தகையோர் எங்கள் இறைவனே, நிச்சயமாக நாங்கள் உன்னை விசுவாசிக்கின்றோம். ஆதலால் நீ எங்களுக்கு எங்களுடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிந்து நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் நீ எங்களை ஈடேற்றம் பெற காத்தருள்வாயாக என்றும் பிரார்த்தித்து கூறுவார்கள். இம்மைக்கு மட்டும் நம்ம துவா கேட்கக்கூடாது, மறுமைக்கும் நம்ம கேட்கணும். இம்மையில் கேட்டோம்னா அல்லாஹ் மறுமையில் மறுமையை பற்றின நினப்பே இல்லாமல் இருந்தியேன்னு அல்லாஹ் கேட்பான். அதனால் நம்ம எப்போது எப்போ தொழுதாலும் ஒவ்வொரு தொழுகையிலையும் இம்மையிலும் அல்லாஹ் என்னை நல்லா வைடா ரப்பே, மறுமையிலும் என்னை நல்லா வையின்னு அல்லாட்ட தொழுதுட்டு உலக மக்கள் முஸ்லீம்கள் அனைவரும் இந்த துவாவை கண்டிப்பாக கேட்கணும். இம்மைக்கு மட்டும் கேட்டிங்கன்னா அல்லாஹ் இம்மையிலே செஞ்சிருவான். ஆனால் மறுமையில் செய்ய முடியும் செய்ய மாட்டான். ஏன்னா கேட்கல, மறுமையை பற்றி நம்ம பேசல, அதனால் கேட்க மாட்டான். சலா நீங்களும் இம்மைக்கும் மறுமைக்கும் சேர்த்து துவா செய்யுங்க. இம்மையிலும் நல்லா இருக்கணும், மறுமையிலும் நல்லா இருக்கணும்னு துவா கேளுங்க. வசனம் பதினேழு. இன்னும் அவர்கள் பொறுமையாளர்களாகவும் உண்மையாளர்களாகவும் அல்லாஹுவுக்கு முற்றிலும் வழிபட்டு நடப்பவர்களாகவும் தர்மம் செய்கின்றவர்களாகவும் சஹர் நேரங்களில் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருகின்றவர்களாகவும் இருப்பர். ஃபஜருக்கு முன்னாடி தான் சஹர், மூணு மணிக்கு. அந்த நேரத்தில் அல்லாஹ் முதல் வானத்தில் இறங்கி உன் அடியான் அல்லாஹ்வுடைய அடியான் என்ன கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு அந்த அந்த துவாவை நிறைவேற்றாமல் இருந்தது கிடையாது. அதனால் ஒவ்வொரு சஹர்லையும் மூமினான முஸ்லீம்கள் சஹரில் எந்திரிச்சு தொ தொழுவாங்க. அதை மாதிரி நம்மளும் அந்த பாக்கியம் நமக்கும் கிடைக்கணும். சில முஸ்லீம்கள் ஐந்து வேளை தொழுகிறதே பெரிய பாரமாக நினைக்கிறாங்க. சஹரெல்லாம் அந்த டைமெல்லாம் எல்லாம் தூங்கிட்டு தான் இருப்பாங்க. அல்லாஹுடைய பாதுகாப்பு கிடைத்த மக்கள் கண்டிப்பாக சஹரை தொழுவாங்க. அல்லாஹ்விடம் மட்டும்தான் அமைதி அதிகமாக இருக்குது. அல்லாஹை பற்றி நினச்சா மட்டும்தான் அமைதியாக இருக்குது. அமைதியாக இருப்போம். அல்லாஹை பற்றி நினச்சா மட்டும்தான் அமைதியாக இருப்போம். அதனால் அல்லாவை அல்லாஹ்வுடைய நினப்பை விட்டு மறக்காமல் அல்லாவை நினச்சி அதிக அதிகமாக அல்லாட்ட துவா கேளுங்க. அல்லாஹ் நமக்கு எல்லாம் செய்வான்.
வசனம் பதினெட்டு. நபியே, அல்லாஹ் சாட்சி கூறுகின்றான், நிச்சயமாக அவன் அவனைத் தவிர வேறு வணக்கத்துக்குரியவன் இல்லை. அவ்வாறே மலக்குகளும் வேத ஞானம் பெற்ற கல்விமான்களும் சாட்சி கூறுகின்றனர். நீதத்தை நிலை நிறுத்துவ நிறுத்தியவனாக அல்லாஹு சாட்சி கூறுகிறான். அவனை தவிர அவனை தவிர வேறு வணக்கத்துக்குரியவன் இல்லை. அவனே யாவரையும் மிகைத்தோன், தீர்க்கமான அறிவுடையோன். வசனம் பத்தொம்போது. நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் ஆகும். மேலும் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் தங்களுக்கிடையே உள்ள பிடிவாதம் பொறாமையால் இதுதான் உண்மையான மார்க்கம் என்ற அறிவு அவர்களுக்கு வந்ததன் பின்னரே தவிர மாறுபடவில்லை. இன்னும் எவர் அல்லாஹுடைய வசனங்களை நிராகரிக்கின்றாரோ அவரை பற்றி நிச்சயமாக அல்லாஹு கணக்கெடுப்பதில் துரிதமானவன். வசனம் இருபது. எனவே நபியே, இதற்கு பின்னும் அவர்கள் உம்முடம் தர்க்கித்தால் அப்போது அவர்களிடம் நான் என் முகத்தை திருப்பி அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு முற்றிலும் பணிந்து விட்டேன், அவ்வாறே என்னை பின்பற்றியவர்களும் பணிந்து விட்டனர் என்று கூறுவீராக. மேலும் வேதமளிக்கப்பட்டவர்களிடமும் பாமரர்களிடமும் நீங்களும் அவ்வாறே அல்லாஹுவுக்கு முற்றிலும் பணிந்து விட்டீர்களா என்று கேட்பீராக. அவ்வாறே அவர்கள் பணிந்து விட்டால் திட்டமாக அவர்கள் நேரான வழியை அடைந்து விட்டார்கள். அன்றியும் அவர்கள் புறக்கணித்து விட்டால் அதற்காக நீர் கவலைப்படாதீர். உம்மீதுள்ள கடமையெல்லாம் நம்முடைய தூதை எத்தி வைப்பதுதான். மேலும் அல்லாஹு தன் அடியார்களை பார்க்கிறவன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த தூதுவ தூதுத்துவத்தை நமக்கு எத்தி வைக்க, அல்லாஹ்வை பற்றி புரிய, அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்க தான் நமக்கு இந்த மார்க்கத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கான். சாரி, இப்போ சொல்லி சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படிங்கிறப்ப அல்லாஹ் வந்து அவங்க அவங்க சொன்னால் அவங்க நல்வழி பெறுவாங்க. அப்படி கேட்காட்டிக்கு போனால் அவங்க அல்லாஹ் அல்லாஹ் கிட்ட என்கிட்ட வந்து அவங்க பதில் சொல்லிப்பாங்க அப்படின்னு நபிக்கு அல்லாஹ் ஆறுதல் சொல்கிறான். எப்படின்னா, அவங்க என்ன நீ சொல்லு, அவங்க கேட்கட்டும், கேட்கலன்னா என் பொறுப்பில் விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. அதனால் அவங்க மோ அல்லாவை ஏற்றுக்கல அப்படின்ட்டு கவலைப்படாத அப்படின்னு அல்லாஹ் வந்து நபிகள் நாயகத்துக்கு ஆறுதல் சொல்லியிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ், அப் அப்பேற்பட்ட ஒரு நபி மறுமையில் இன்ஷா அந்த நபி பக்கத்தில் இருக்கிற பாக்கியம் அல்லாஹ் எல்லாருக்கும் கொடுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். நபிக்கிட்ட அல்லாஹ் பேசியிருக்கான் அப்படின்னா நம்மக்கிட்டையும் அல்லாஹ் பேசுவான், மறுமையில தான் பேசுவான்.
இறுதி நபி அவங்க தான். அதனால் அவங்களுடைய சமூகம் தான் நம்ம ம மறுமையில் இறுதி சமூகமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சொர்க்கத்துக்கு நுழைய போகிற சமூகமும் நம்ம தான். இந்த சமூகம்தான் இந்த உலகத்தில் உள்ள சமூகம். இந்த இறுதி நபி, இது நபிக்கு அப்புறம் வந்த மக்கள் எல்லாருமே நபியோட சமூகம். அதனால் மறுமையில் நம்ம தான் ஃபஸ்ட்டு அல்லாட்ட பொறுப்பாக நபியை பற்றி விசாரிப்பாங்க, நம்ம சமூகத்தை பற்றி விசாரிப்பாங்க. நம்ம தான் முத முதல்ல சொர்க்கத்துக்கும் போக போகிறோம். அதுக்கப்புறம் தான் மற்ற நபிகள்லாம் சொர்க்கத்துக்கு நுழைவாங்க. அது எப்பேற்பட்ட ஒரு பாக்கியம். அல்ஹம்துலில்லாஹ். வசனம் இருபத்தி ஒன்று. நிச்சயமாக அல்லாஹ்வின் வசனங்களை நிராகரித்து உரிமையின்றி நபிமார்களை கொலை செய்து மனிதர்களின் நீதத்தை கொண்டு ஏவுகின் ஏவுகின்றோர்களையும் கொலை செய்கிறார்களே, அத்தகையோர் அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை வேதனையை கொண்டு நபியே நீர் நன்மாராயம் கூறுவீராக. அந்த காலத்துல எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறது வந்து ரொம்ப கடினமான வேலை. அந்த க அந்த ஏற்றுக்கிட்டாலே அந்த அந்த மக்கள் வந்து அந்த இணை வைப்பாளர்கள் நபியை வந்து கொலை பண்ணுவாங்க, ஏற்றுக்கிட்ட மக்களை துன்புறுத்துவாங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் நபிக்கு அப்புறம் அந்த மார்க்கம் மக்காவில் எல்லா மக்களும் உம்ரா செஞ்ச அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எல்லாருக்கும் கொடுத்த பிறகு இப்போ இஸ்லாத்தை பற்றி லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லான்னு ஒரு வார்த்தை சொன்னாலே இஸ்லாத்தை பற்றி இஸ்லாத்தில் வந்துடுறாங்க. இப்படி ஒரு மார்க்கம் இப்போ வந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த இப்படி ஒரு வார்த்தை சொல்லி அந்த காலத்தில் முஸ்லீம்கள் வாழ்ந்திருந்தா அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. நமக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. நம்மளுக்காக தான் இந்த முஸ்லீம்கள் மாறணும், இந்த மாற்று மதத்தவர்கள் மாறணும், இந்த இணை வைப்பை ஏற்றுக்க கூடாது அப்படிங்கிறதுனால தான் அந்த ஊர் மக்கள்லாம் இந்த முஸ்லீமாக வாழ்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மௌத்தா போயிருக்காங்க. ஆனால் இப்போ உள்ள மக்கள் முஸ்லீமாக எவ்வளோ சர்வ சாதாரணமாக ஏற்றுக்கிறாங்க. அல்லாஹ் அப்படி ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் இப்போ நம்ம நம்ம சமூகத்துக்கு கொடுத்துருக்கான். இந்த வார்த்தை ஒன்று சொன்னாலே முஸ்லீம் ஆயிடலாம். எந்த கஷ்டமும் பட வேணாம், யாருக்கும் எதுவும் பதில் சொல்ல வேணாம். நம்ம அல்லாவுக்கு பதில் சொன்னால் போதும். இப்போ அப்படி தான் உலக மக்கள் அனைவரும் ஏற்றுக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அந்த அந்த மக்களுக்காக நம்ம அல்லாஹ்கிட்ட துவா கேட்போம். சொர்க்கத்தில் அவங்க நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னு அல்லாட்ட துவா கேட்போம். உலக மக்கள் அனைவரும் அவங்களுக்காக துவா கேட்போம். அவங்க நமக்காக தான் கஷ்டப்பட்டு போயிருக்காங்க. வசனம் இருபத்தி ரெண்டு. அவர்கள் எத்தகையோர் என்றால் அவர்கள் அவர்களுடைய செயல்கள் யாவும் இம்மையிலும் மறுமையிலும் எத்தகைய பலனுமின்றி முற்றிலும் அழிந்துவிட்டன. மறுமையில் அவர்களுக்கு உதவியாளர்கள் எவரும் இல்லை.
வசனம் இருபத்தி மூணு. நபியே, வேதத்தின் ஒரு பாகம் கொடுக்கப்பட்ட யூதர்களாகிய இவர்களை நீர் கவனித்து பார்க்கவில்லையா? அவர்களுக்குள் ஏற்பட்ட விவாக விவகார விவகாரத்தில் அவர்களுக்கிடையில் தீர்ப்பளிக்க அல்லாஹ்வின் வேதத்தின்பால் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். பின்னர் அவர்களின் ஒரு பிரிவினர் இதனை புறக்கணித்தவர்களாக திரும்பி செல்கின்றனர். வசனம் இருபத்தி நாலு. இது எண்ணி எண்ணி கணக்கிடப்பட்ட சில நாட்களைத் தவிர நரகத்தின் நெருப்பு நிச்சயமாக ஒருபோதும் எங்களை தீண்டாது என்று அவர்கள் கூறிக்கொண்டிருந்த காரணத்தி காரணத்தினால் ஆகும். தங்கள் மார்க்க விஷயத்தில் அவர்கள் பொய்யாக கற்பனை செய்து கூறி வந்ததும் அவர்களை அவர்களை ஏமாற்றி விட்டது. வசனம் இருபத்தைந்து. நபியே, எது நடந்தேறுமென்பதில் சந்தேகமில்லையோ அந்நாளைக்காக நாம் அவர்களை ஒன்று சேர்த்து ஒவ்வொரு ஆத்மாவும் அது சம்பாதித்தவற்றை அதன் பலனை பூரணமாக அளிக்கப்பட்டால் அவர்களின் நிலைமை எவ்வாறிருக்கும்? அவர்களுக்கு தங்கள் பிரதிபலனை அடைவதில் சிறிதும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். வசனம் இருபத்தி ஆறு. நபியே, பிரார்த்தித்து நீர் கூறுவீராக, அல்லாஹுவே, இம்மை இம்மை மறுமையின் சகல ஆட்சிக்கும் அதிபதியே. இம்மைன்னா இந்த உலகம். அதிபதியே, நீ நாடியவருக்கு ஆட்சியை கொடுக்கின்றாய், நீ நாடியவரிடமிருந்து ஆட்சியை பறித்தும் விடுகின்றாய். மேலும் நீ நாடியவரை கண்ணியப்படுத்துகின்றாய், இன்னும் நீ நாடியவரை இழிவுபடுத்துகின்றாய். நன்மையாகவும் உன் கை நன்மை யாவும் உன் கைவசமே இருக்கின்றது. நிச்சயமாக நீ ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையவன். வசனம் இருபத்தி ஏழு. நீ இரவை பகலில் நுழைய செய்கின்றாய், இன்னும் நீ பகலை இரவில் நுழைய செய்கின்றாய். உயிரற்றதிலிருந்து உயிருள்ளதையும் நீயே வெளியாக்கு உயிருள்ளதிலிருந்து உயிரற்றதையும் நீயே வெளியாக்குகின்றாய். மேலும் நீ நாடியவர்களுக்கு கணக்கின்றியே அளிக்கின்றாய். வசனம் இருபத்தி எட்டு. விசுவாசிகள் தங்களை தங்களை போன்ற விசுவாசிகளையன்றி நிராகரிப்போரை தங்களுக்கு பாதுகாவலர்களாக பாதுகாவலர்களாக ஆக்கிக்கொள்ள வேண்டாம். அவர்களிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதை நீங்கள் பயந்தாலன்றி எவரேனும் அவ்வாறு செய்தால் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் எத்தகைய சம்பந்தமும் இல்லை. மேலும் அல்லாஹ் தன்னை பற்றி உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்றான். அல்லாஹ்விடமே மீளுதலும் இருக்கின்றது.
ஒரு முஸ்லீமும் மாற்று மதத்தவர்களும் சகோதரனாக ஃப்ரெண்டாக நல்லா நல்லா பேசிட்டு அவங்க சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி அப்படி இருக்கும்போது ஒரு முஸ்லீம் வந்து ஒரு முஸ்லீம் வந்து ஹிஜாப் இல்லாமல் இருந்தால் அதை மாற்று மதத்தவர்கள் கண்டிக்கிற உரிமை அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறப்ப உன் மார்க்கத்தில் இதெல்லாம் சொல்லலையேடி, நீ ஏன் இப்படி ஹிஜாப் இல்லாமல் தலையில் துணி போடாமல் தலைமுடியை காட்டிக்கிட்டு உன்னுடைய ஆடையை காட்டிக்கிட்டு எதுக்கு வெளியில் வரேன்னு மாற்று மதத்தவர்கள் கண்டிப்பாக சொல்கிற உரிமை இருக்குது. ஒவ்வொரு முஸ்லீமை பார்த்தோம் அந்த மாதிரி செய்கிற முஸ்லீம்களை பார்த்து நீங்கள் இந்த மாதிரி கேட்கலாம். அதே மாதிரி மாற்று மதத்தவர்கள் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டாக இருந்தாலும் ஒரு முஸ்லீமு தன்னோட சகோதரி நரகத்துக்கு போகக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக ஒரு முஸ்லீம் பிற மதம் ஃப்ரெண்டாக பிற மத தோழியாக இருந்தால் கண்டிப்பாக அந்த முஸ்லீம் வந்து தன்னோட ஃப்ரெண்டுக்கு நல்லதை தான் நினப்பா. அதனால் நீங்கள் முஸ்லீம் தப்பு செஞ்சாலும் கண்டிங்க, அதே மாதிரி முஸ்லீம் அவங்க தப்பு பண்ணாலும் திருத்துங்க. அல்லாஹ் உங்களை கொண்டு அவங்க நல்வழியில் படுத்துனா அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிற உங்களுக்கும் நன்மை, கேட்ட அவங்களுக்கும் நன்மை. அதனால் எதை கண்டும் பயப்படாதீங்க. உலகத்தில் எவ்வளவோ விஷயம் சர்வ சாதாரணமாக நடக்குது. ஒரு நல்ல விஷயத்தை சொல்லும்போது துணிஞ்சு தான் நம்ம சொல்லணுமே வழியாக தயங்கி இருக்கக்கூடாது. இந்த இந்த மார்க்கம் வந்து ஒரு தெளிவான மார்க்கம். அதனால தான் நாங்கள் எல்லாம் இவ்வளோ உறுதியோடு சொல்லிகிட்ருக்கோம். கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும், மறுமை இருக்குது, இம்மையில் உலகம் அழியும், தஜ்ஜாலை பார்ப்போம், ஈசா நபி வருவாங்க, இதெல்லாம் நடக்கும். நடந்து இதெல்லாம் நடக்கிற நடக்கிறப்ப நம்ம அந்த நம்பிக்கை கொள்கிறோம், அந்த நம்பிக்கையை அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான். மாற்று மத சகோதரர்கள் இதையெல்லாம் கண் கூட பார்ப்பாங்க. அப்படி பார்த்தோம் இது நம்பாட்டி போனால் அதை அல்லாஹ்கிட்ட அவங்க பதில் சொல்லிப்பாங்க. ஆனால் பார்த்த பிறகும் நீங்கள் நம்பலைன்னா, அதான் மேற்க சூரியன் உதிக்கிற உதிக்கிறதுக்குள்ளே சயின்டிஃபிக்காக இப்போ சொல்லியிருக்காங்க, மேற்கில் சூரியன் உதிக்கிற வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. இதை இது இப்போ இவ இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் ஆயிரத்தி நானூறுக்கு முன்னாடி அந்த குரான்லேயே ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்த இந்த குரானில் அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கான், தெளிவாக சொல்லியிருக்கான். இது யாரோட வார்த்தை? மனிதரோட வார்த்தை இல்லை. அந்த காலத்து மனிதர்களுக்கு இந்த அளவு அறிவு அறிவு அல்லாஹ் ஞானத்தை கொடுக்கல. மாற்று மத இணை வைத்தவர்களை மட்டும் திருத்தணுன்று தான் அல்லாஹ் நம்மளை இந்த நிலைமைக்கு வச்சுருக்கான். நபி நபிக்கெல்லாம் இதை பற்றின விவரமே தெரியாது. இதெல்லாம் அல்லாஹ் சொல்லி தான் நபி வந்து நமக்காக அல்லாஹ் சொன்ன வார்த்தையை அப்படியே எழுதி நமக்காக இப்போ கொடுத்துருக்கான்.
நபி ஏகத்துவத்தை மட்டும்தான் எத்தி வச்சாங்க. அல்லாஹ்வை பற்றி சொன்னாங்க, இதெல்லாம் நடக்கும் அதெல்லாம் நடக்கும், ஏன் அல்லாஹ் சொன்ன வார்த்தையை மேற்க சூரியன் உதிக்கும், அந்த நாளுக்குள்ளே எல்லாம் மே நன்மையை பெற்றுக்கோங்க, அதுக்குள்ளே திருந்த பாருங்கன்னு இதெல்லாம் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நபியோட வார்த்தை இல்லை, அல்லாஹ் சொன்ன வார்த்தை. நபி ஒரு தூதர், நம்மள மாதிரி மனிதர், அவ்வளோதான். ஆனால் அந்த நபி மூலியமாக தான் நம்ம இந்த அளவு நம்ம நல்ல விதமாக இருக்கோம். அவர் இல்லாட்டி போனால் நம்ம இன்னும் இணை வைக்கிற வேலையை தான் நம்ம செஞ்சுட்டு இருந்திருப்போம். ஆனால் இந்த மார்க்கத்துக்காக அவர் பட்ட கஷ்டம் யாருமே இப்போ இந்த மாதிரி கஷ்டத்தை படவே மாட்டாங்க. ஆனால் அந்த நபி நபியும் கஷ்டப்பட்டிருக்காங்க, அதுக்கு முந்தின வாழ்ங்க வாழ்ந்த மக்களும் கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு முஸ்லீமாக ஆகணும்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு அதை ஏற்று அந்த மரணத்தை மரணம் மரணம் வரைக்கும் அந்த முஸ்லீமை ஏற்றுக்க கூடாதுன்னு மர அவங்கள சாக அடித்து தான் அவங்க அந்த ஈமான்ல உறுதியாக இருப்பாங்க. நான் முஸ்லீம் தான், என் அல்லாஹ் இறைவன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அவங்க மௌத்தா போனாங்க. முதல் பெண்மணி சுமையா அவர்கள். இந்த காலத்தில் அவ்வளோ இவ்வளோ சர்வ சாதாரணமாக முஸ்லீம்னு அந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ் ஏற்றுக்க வைக்கிறான் அப்படின்னா எவ்வளோ பெரிய பாக்கியம். அல்ஹம்துலில்லாஹ், அதான் ஈமா. இந்த அளவு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் வச்சிருக்கான்னா அல்லாஹ் எல்லாரையும் நல்லா வச்சுக்கணும்னு தான் அவன் ஆசைப்படுறான். அல்லாஹ்வுடைய ஆசையை நிறைவேற்றுங்க. அல்ஹம்துலில்லாஹ், நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா என்னை தயவு செய்து மன்னிச்சிருங்க. நான் எல்லாரையும் சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். இதில் ஏதாவது தப்பு இருந்தால் என்னை தயவு செய்து மன்னிச்சிருங்க. அல்லாவுக்காக மனம் பொறுத்துக்கோங்க. இதை நீங்கள் ரிக்வஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. நான் கண்டிஷனாக போடுறேன்லாம் நினைக்காதீங்க. ஜஸ்ட் ஒரு ரிக்வஸ்ட், நான் உங்கள் சகோதரி தான் அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு உங்கள் குடும்பத்தில் யாராவது நல்லது சொன்னால் கேட்டுப்பீங்கள்ல, அந்த மாதிரி இதையும் கேட்டுக்கோங்க. என் மேலே கோவமெல்லாம் படாதீங்க. அல்லாஹ் சொன்னதை தான் நான் எத்தி வைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு பாக்கியம் என் வீட்டில் இருந்தால் கூட எனக்கு இந்த நிலமை இருக்காது. ஆனால் உங்ககிட்ட பேசுகிறது வந்து உண்மையிலே எனக்கு மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை, அல்லாஹ்வோட விஷயத்தை அதிக அதிகமாக சில பேர் சொன்னாலும் அதை பற்றின உள்ள அர்த்தம் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் அந்த வசனத்தை படிக்கிறப்பயே அல்லாஹ் பாதி புரிய வைக்கிறான். சிந்திக்கிறவங்களுக்கு இன்னும் தெளிவாகவே புரியும். இதை புரியாதவங்களுக்காக தான் நான் தமிழில் ஓதிட்டுருக்கேன். இன்ஷால்லா கேட்டு நன்மையை அதிக அதிகமாக பெற்றுக்கோங்க. தயவுசெய்து எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் லைவில் வந்து இன்ஷால்லா பேசுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.